மதுரை தெப்பக்குளம் இருக்குல்ல, அந்த தெப்பக்குளத்தை சுத்தி இருக்க கடையெல்லாம், சின்ன சின்ன கடையெல்லாம் மொத்தமா தூக்குறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க போல. இல்லப்பா, நேற்றுக்கு எல்லாரும் ஒரு இது பார்த்துருப்பிய, ஒரு அண்ணன் கவர்மெண்ட் ஆபீசரா தான் இருப்பாப்புல, மப்டியில இருந்திருப்பாப்புல போல, கைலியில வந்திருந்தாப்புல. அந்த கைலியை கட்டிட்டு பைக்ல வந்துட்டு கடையில இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் ஆள் ஆளுக்கு ஐம்பது நூறுன்னு கடைக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி அண்ணே கறந்துட்டு போனார். ஆனா ஏதோ இங்கரியா குடியா அப்படின்னு சொல்லி ஒருமையில பேசுனதுனால அண்ணனை வந்து ஏதோ மரியாதை குறைவா பேசினாப்புல, மிரட்டினாப்புல நினைச்சிடாதீங்க. அண்ணே ஒரு உரிமையில பேசியிருக்காப்புல, அதனாலதான் அவங்கள உரிமையில பேசியிருக்காரு. நம்ம பிள்ளைங்க, நம்ம மதுரை, நம்ம ஆளுங்க, அவங்க கிட்ட இப்படி கேட்கலன்னா அவங்க கோச்சுக்குவாங்க அப்படின்றதுனால அப்படிலாம் கேட்டு வாங்கிட்டு போனாங்க. அந்த காசு எங்க போச்சு, யாருக்கு போச்சு, யார் யாருக்கெல்லாம் அதுல பங்கு இருக்கு அப்படின்றது தெரியல. எவனோ ஒருத்த இது இன்னைக்கு நேத்தைக்கு அங்க கடை ஓடல, இன்னைக்கு நேத்தைக்கு அவங்கள்ட்ட காசு இவங்க வாங்கல, அதெல்லாம் காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அப்படி இருக்கிறப்ப திடீர்னு இந்த விஷயம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் நேற்றுக்கு நைட்டு ஒரு சம்பவம் ஆயிருக்கு. அங்க சுத்தி அந்த கடையெல்லாம் இருக்கு இல்லையா, கலெக்டர் யாரோ களத்துக்கு வந்துட்டாலும் பார்த்துக்கங்களே. எனக்கு உண்மையிலே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. மீனாட்சி அம்மனே சுடிதார்ல இறங்கி வந்து சுத்தப்படுத்துற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னு வைக்கல, அந்த மாதிரி இருந்துச்சு. என்ன பண்ணிருக்காங்க, அந்த மதுரையில மற்ற எல்லா இடமும் பயங்கர சுத்தமா மணக்குதான், பயங்கரமா மணக்குது, குப்பையே நீங்க பார்க்க முடியாத பார்த்துங்க. ஆனா அந்த தெப்பக்குளத்தை சுத்தி இருக்க அந்த சின்ன சின்ன கடையெல்லாம் இருக்குல்ல, அந்த கடையெல்லாம் வந்து மதுரையை ரொம்ப மோசமா ஆக்குறாங்க, குப்பையா போட்டு தள்ளுறாங்க. மதுரையோட சுகாதாரமே அந்த தெப்பக்குளத்தை சுத்தி இருக்க அந்த சின்ன சின்ன கடையினால கெட்டு போச்சு. மக்கள் வாழ முடியாத ஒரு சூழ்நிலைய மதுரையில இவங்க உண்டாக்குறாங்க தெப்பக்குளத்தை சுத்தி அப்படின்னு சொல்லி நேரடியா ஆய்வுக்கு போய் தெப்பக்குளம் நல்லா தெரிஞ்சுங்க, தெப்பக்குளத்துல மட்டும்தான் குப்பை போடுறாங்க. மதுரையில நீங்க வேற எங்கேயும் உங்களால வந்து ஒரு சின்ன குப்பைய கூட பார்க்க முடியாது. சாக்கடை தண்ணி எங்கேயுமே வெளியில ஓடுறதே கிடையாது. மதுரை மணக்கும், சென்ட் பேட்டரி மாதிரி மதுரை அப்படியே மணக்கும். எந்த கோயிலை சுத்தி நீங்க போனீங்கனாலும் சரி, பஸ் ஸ்டாண்டை சுத்தி போனீங்கனாலும் சரி, ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் போனீங்கனாலும் சரி, எங்கேயுமே உங்களால அப்படி ஒரு நீட்னஸ். ஸ்வச் பாரத்தோட தலைநகர் அப்படின்னு சொன்னோம்னா அது மதுரை தான்.
அந்த இது ஸோ இந்த மதுரையோட பெருமையை கெடுக்கிறதுக்கு இந்த தெப்ப குளத்துல இருக்க சின்ன சின்ன கடைகள்லாம் காரணம் நேராக அங்கேருந்து வந்துட்டான். வந்து ஃபைனை போட்டான். ஆளுகளோட வந்துட்டா, போலீஸு அதிகாரிகள், அதுக்கப்புறம் சுற்றும் புடை சூழ வந்தாங்கன்னு வைங்களேன். வந்துட்டு அங்கே இருக்கிறவங்கள நியாயமாக பார்த்தா தெப்ப குளத்தை சுற்றி கடை போடக்கூடாது, நியாயமாக போடக்கூடாது அஸ் பர் the rules அப்படின்றாங்க. ஆனால் தெப்ப குளத்தை சுற்றி எனக்கு தெரிஞ்சு கோயில் கட்ட ஆரம்பிச்சா அங்கே குளம் வந்த உடனேயே வந்து சுற்றி வியாபாரமும் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த வியாபாரத்தை வச்சு அவங்கவுங்க வந்து அவர் தனிப்பட்ட முறையில் வியாபாரத்தை நிறைய பெருக்கிக்கிட்டாங்கன்னு வைங்க. அதுவும் நடந்தது, நடக்காமலாம் எதுவுமே கிடையாது. நேற்றுக்கு ஒரு வீடியோ வந்துச்சு இல்லையா, அந்த வீடியோவில் வாங்கின காசுல எவ்வளவு பேருக்கு பங்கு போச்சுன்னு தெரியல. திடீர்னு கிளம்பி வந்துட்டாங்க, என்ன கோபம்னு தெரியல. ஐநூறுரூவா ஃபைனு நேரடியாக கலெக்டரே வந்து போடுற மாதிரி. இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஏதாச்சும் அந்த இடத்துல என்ன சில பேர் சொல்றாங்க, நீங்க அதான் உனக்கு தெரிய மாட்டேங்குது, நீ போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னாதான் உனக்கு புரியும். அது கடையில கா நைட்டு பூரா வியாபாரம் பண்ணி காலையில அது பூரா கச்சமுச்சான்னு கிடக்கு, பா நடக்க முடிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உண்மையிலே அது தப்பு. எப்ப தெரியுமா கேட்கலாம், ஒண்ணு அவங்கள கடையை போட விடாம பண்ணணும், இல்ல கடையை போட்டுவிட்டு கை நீட்டி காசு வாங்காம இருக்கணும். அவன் எல்லாருக்கும் தண்டலை கட்டிட்டு எல்லாருக்கும் வந்து ஒரு இதை போட்டு டோல்கேட்ல போட்டு இவ்வளோ பேருக்கு காசை கொடுத்து அவன் கொஞ்ச நாள் வீட்டுக்கு எடுத்து போய் பார்ப்பானா, இல்லை நம்ம காசு கொடுக்குறோம் இவ்வளோ தூரம் நம்மள்ட்ட எல்லாரும் பிடுங்கி திங்கிறாங்க, ஏன் வந்து பண்ணட்டும் என்ன இப்போ? அவன் அழகா சொல்றாப்புல அவனுக்குள்ள இருக்காரு, சார் இது நாங்க போட்ட குப்பை இல்லை, இந்த குப்பையை வாடுறதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டு மாநகராட்சியில் வச்சிருக்கீங்களா கிளீன் பண்றது, அந்த கிளீன் பண்றவங்க ஒழுங்கா கிளீன் பண்ணாம போயிட்டாங்க, அந்த குப்பை இது நாங்க பண்ணல அப்படின்னு சொல்லி எவ்வளவோ போராடுறாங்க. ஆனா கலெக்டர் அம்மா ரொம்ப கண்டிப்பா, அந்த மதுரை படத்துல வர விஜய் மாதிரி பயங்கர கண்டிப்பு. ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா நானே என் பேச்சை கேட்க மாட்டேன்னு ஐநூறுரூவா ஃபைனை போட்டு அடிச்சு கையில கொடுத்து கட்டுறா அப்படின்ட்டு போயிட்டாங்க. இது இனிமேல் தொடருமா? இல்லை உண்மையிலே இது வந்து அவங்களோட நோக்கம் உண்மையிலே சிட்டியை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு இருந்தா அவங்க எங்கெங்கெல்லாம் கிளம்பி போகணும் அப்படின்றத நீங்களே ஒரு லிஸ்ட்டை போட்டு சொல்லிருங்க. இதெல்லாம் எடுத்து அம்மா எங்கள் ஏரியாவுக்கு வாங்க. ஸோ அதாவது சுத்தப்படுத்துறது ரொம்ப நல்லது சார். ஆனால் சுத்தப்படுத்துறது ஒன்லி அவங்க சைடில் மட்டும் இருக்க, நம்ம சைட்லையும் சேர்ந்து இருக்காங்க இல்லையா? எவ்வளோ பேர் மதுரையில் மாநகராட்சி அந்த ஊழல் ஒன்று பயங்கரமாக பண்ணாங்கன்னு சொல்லிட்டு டேக்ஸ் உள்ள கவர்மெண்ட்டை ஏமாத்துறாங்க. சென்ட்ரலாக என்ன பண்ணுவாங்க, கவர்மெண்ட் ஸ்கீமில் வச்சு நம்மளை ஏமாற்றுவாங்க. இந்த தடவை கவர்மெண்ட் ஸ்கீம் வச்சு கவர்மெண்ட்டே ஏமாத்திருக்காங்க. அதுக்கு யாராச்சும் ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்தீங்களா? அதை யார் சுத்தம் பண்ண போறா? ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. இந்த தெப்பக்குளத்துக்கு மேலே அவங்க எடுத்த அந்த ஒரு டிப்பிக்கலான அந்த ஆக்ஷன் இருக்கு இல்லையா, அந்த ஆக்ஷனுக்கு உங்களோட மதிப்பெண் என்ன? எவ்வளவு தூரம் கலெக்டர் அம்மாவுக்கு நீங்க மார்க் அள்ளி போடலான்னு இருக்கீங்க? இல்ல கவர்மெண்ட்டு இப்பதான் கரெக்டான பாதையில டிராவல் பண்ணுது, அப்ப இனிமேலுக்கு கலெக்டர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எவனும் கை நீட்டி காசு வாங்க மாட்டாங்கல்ல? இல்ல ஒண்ணு அந்த முடிவுக்கு வாங்க, இல்ல இந்த முடிவுக்கு வாங்க. எல்லாத்தையும் எவ்வளவுதான் அவங்களும் தாங்குவாங்க, யோசிச்சு பாருங்க. அப்புறம் எனக்கு தெரிஞ்சு கலெக்டர் எடுத்த அந்த ஆக்ஷன் நல்ல ஆக்ஷன் தான். ஆனா அந்த ஆக்ஷன் ஒரு நைட்டோட நின்றக்கூடாது, ஒரு இடத்தோட நின்றக்கூடாது. அது மாட்டுக்கு ஒட்டுமொத்த மதுரையா இந்த நிறைய கழிவெல்லாம் கொண்டு போய் கொட்டுறாங்க. மாநகராட்சி முதல்ல குப்பையை எங்கே போய் கொட்டுது கேட்கணும் இல்லையா?